பழனியில் 60 லட்சம் மதிப்பிலான நலத்திட்டப் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் துவக்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஒன்றிய பகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினரும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளருமான ஐ பி செந்தில்குமார் 60 லட்சம் மதிப்பிலான நலத்திட்டப் பணிகளை தொடங்கி வைத்தார். இதில் பச்சளநாயக்கன்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட 3வது வார்டில் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான 60,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை தொட்டி 12 லட்சம் மதிப்பீட்டில் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஆயக்குடி பேரூராட்சிக்கு உட்பட்ட 11வது வார்டில் ஆரம்ப சுகாதார நிலையம் 20 லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் மற்றும் அண்ணா நகரில் அங்கன்வாடி மையம் 12 லட்சம் மதிப்பீட்டில் கட்டிய புதிய கட்டிடம், 10வது வார்டில் 8 லட்சம் மதிப்பீட்டில் கட்டிய புதிய நியாய விலைக் கடை மற்றும் 14வது வார்டில் 8 லட்சம் மதிப்பீட்டில் கட்டிய புதிய நியாய விலைக் கடை போன்றவற்றை திறந்து வைத்தார். இதில் கிழக்கு ஒன்றிய தலைவர் சுவாமிநாதன், பேரூராட்சி தலைவர் மேனகா ஆனந்த், பேரூராட்சி துணைத் தலைவர் சுதாமணி கார்த்திகேயன், பேரூர் கழக செயலாளர் சின்னதுரை மற்றும் ஆயக்குடி பேரூராட்சிக்கு உட்பட்ட வார்டு கவுன்சிலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.